ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டக்குன்னு வைக்கிற ஒரு சைட் டிஷ்னால் இந்த தக்காளி தொக்கு ப பதினஞ்சு நிமிஷத்தில் செஞ்சிடலாம். எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். மூணு மீடியம் சைஸ் வெங்காயம், நாலு பல்லு பூண்டு, ஏழு தக்காளி எடுத்திருக்கேன். இதை நறுக்கி எடுத்துக்குவோம் பொடியாக. இது கூட ரெண்டு பச்சை மிளகாயை நறுக்கிக்கிறேன். இந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். பூண்டையும் பொடி பொடியாக நறுக்கிறேன். அப்படியே எல்லாம் நறுக்கியாச்சு. இப்போ தாளிச்சு விட்டுக்குவோம் சட்னியை. சட்டி சூடாயிடுச்சு, எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இது நல்லெண்ணெயில் செஞ்சால் நல்லாயிருக்கும். இல்லைன்னா வேறு சமையல் எண்ணெய் எந்த எண்ணெயில் வேணாலும் செஞ்சுக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் கூட ஊற்றினா நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் கூட ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்கிறேன். வெங்காயத்தையும் பச்சை மிளகாயும் போட்டுக்குவோம். பூண்டு பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்குவோம். வதங்கட்டு நல்லா. கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டுக்கிறேன். இது நல்லா எல்லாமே நல்லா ஃபஸ்ட்டு வதங்கட்டும். அதுக்கப்புறமா தக்காளி சேர்க்கணும். வெங்காயம் பச்சை மிளகாயெல்லாம் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா அப்போ தான் தொக்கு கிடைக்கும். நல்லா இந்த அளவுக்கு செவக்கிற அளவுக்கு வதங்கிடணும். இப்போ தக்காளியை போட்டுக்குவோம். இதுக்கு தேவையான இந்த தொக்குக்கு தேவையான உப்பை போட்டுக்குவோம். இப்போவே போட்டோம்னா தக்காளி நல்லா கொலைய மசிய வெந்துடும். அதனால நல்லா வேகட்டும். மூடி வச்சுருவோம். அப்பப்போ எடுத்து கிண்டி விட்டுக்குவோம். பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா மசிஞ்சு வந்துடணும். அதுக்கு வந்து தக்காளி வந்து நல்லா பழமாக எடுத்துக்கணும். அது அப்போ தான் இந்த மாதிரி மசிஞ்சு வரும் தொக்கு கண்டி கன்சிஸ்டன்சிக்கு. இதில் வந்து மஞ்சள் பொடி போட்டுக்கிறேன். ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். தனி மிளகாய் பொடி ஒரு மூணு ஸ்பூன் போட்டுக்கிறேன். இந்த சின்ன ஸ்பூனில் உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. காஷ்மீரி சில்லி ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். காஷ்மீரி சில்லி இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. இதை அப்படியே சிம்லே வச்சு கொஞ்ச நேரம் அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்பப்போ எடுத்து நான் வந்து இந்த தொக்குல வந்து தண்ணியே சேர்க்கலை. அந்த தக்காளியில் உள்ள தண்ணியே கரெக்டாக இருக்குது. இது வந்து இந்த கன்சிஸ்டன்சி இருந்தால் போதும். எல்லாத்துக்குமே சாதம், இட்லி, தோசை, சப்பாத்திக்கு சூப்பராக இருக்கும். நம்ம எங்கேயாவது ட்ராவல் பண்ணுறோன்னா இதை வந்து இந்த தொக்கு எடுத்துகிட்டு போனோம்னா மூணு நாள் ஆனாலும் கெடாது. முக்கியமாக பேச்சுலர்ஸ்க்கு வந்து இதை ஈஸியாக வச்சிடலாம். பத்து நிமிஷத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் தான் ஆகும். ஈஸியாக செஞ்சிடலாம். இதை சுட சுட சாதம் வடித்து இந்த தொக்கு போட்டு சாப்பிட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டா கூட நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிக்குவோம். தக்காளி தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.